அது எப்படி இன்னும் சொல்ல போனால் தூய்மையான பவித்திரமான தாய்ப்பாலை போன்றது communist இயக்கத்தினுடைய கொள்கையும் உழைப்பும். பிரதிபலன் எதிர்பாராதது. எந்த தாயாவது பால் கொடுத்து விட்டு அதற்கு விலை சொல்லி இருக்கிறார்களா? communist இயக்கமும் 100 ஆண்டுகளாக இந்திய மண்ணிலே ஒரு தாயை போல பால் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வளர்ச்சி தான் இன்றைக்கு இருக்கிற இங்க இருக்கிற தொழிற்சங்கங்கள் மட்டுமல்ல, இவ்வளவு தொழிற்சாலைகள் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால், அவையெல்லாம் தொழிற்சங்கங்களும் பல்வேறு நேரங்களில் தொழில் நெருக்கடிகளுக்கு தீர்வு சொல்லி இருக்கின்றன. எனவே பாலை போன்றவர்கள் கம்யூனிஸ்டுகள். குடிச்சா உடனே தெரியாது, ஆனா பால் தாயில் உடனே வேலை செய்யும். குடிச்சா அடுத்த நிமிஷம் அது உள்ள போன வேலையை காட்டிடும், நொங்கு நுரையுமா தள்ளும். அதனால எந்த அறிவாளியாவது பால் தாயில் தான் உடனே வேலை செய்யுது, எனவே பாலை விட பால் தாயில் தான் உயர்ந்தது என்று சொல்ல மாட்டான். இவர்கள் இன்றைக்கு அதிகாரத்தை எப்படி பிடித்திருக்கிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் நிச்சயமாக நாம் ஒன்றும் அதைரியப்பட வேண்டியதில்லை. நம்முடைய மாமேதை லெனின் சொல்லுவார், தொழிலாளி வர்க்கம் 100 முறை விழும், 100 முறை எழும் என்று சொல்லுவார். உலகத்திலே எந்த communist இயக்கத்தினுடைய புரட்சிகர வரலாற்றையும் எடுத்து பார்த்தால் அவ்வளவு எளிதாக அவர்கள் ஒன்றும் அதிகாரத்துக்கு போய்விடவில்லை. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, தோழர் நான் நெஞ்சார பாராட்டுறதுக்கு என்ன காரணம்னா, தோழர் ஜீவா தமிழகத்தினுடைய மிக பிரம்மாண்டமான பேச்சாளர். பேச்சுன்னா இப்படி கிடையாதுங்க, நின்றுகிட்டு பேசுறது கிடையாது ஜீவா. ஒரு முறை ஜீவா வந்து பட்டுக்கோட்டைக்கு பேச வர்றார். எங்க சொந்த ஊர் அது, பட்டுக்கோட்டையார் ஊரு கூட. அந்த ஊர்ல பேசுறாரு. இப்ப கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய மேடையெல்லாம் கிடையாதுங்க, மைக்கும் கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, நம்ம இயக்க தலைவர்கள் தோழர் ஜீவா கம்பீரமான குரலுக்கு சொந்தக்காரர். அவர்லாம் நினைச்சிருந்தாருன்னா கம்பன் கழகத்தில பேசியிருந்தா 8 வீடு கட்டியிருப்பார். கம்பன் கழகத்துல சா கணேசன் ஒருத்தர் இருந்தார், காரைக்குடி கம்பன் கழகத்துல. 5 நிமிடத்துக்கு மேல எவனையும் பேச விட மாட்டார். ஜீவாவை பேச கூப்பிட்டுருக்காரு, கம்பன் கண்ட மானுடம் அப்படின்னு. அவருக்கு 15 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. 15 நிமிடம் ஆனவுடனே அவர் மைக்கை துண்டிச்சிருவார். ஆனா ஜீவா 45 நிமிஷம் பேசுறார். வந்திருந்த பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இந்த சா கணேசன் உயர பிடிக்கி விட்டுருவாரு, இவர் 45 நிமிஷம் பேசுறாரு, எதுக்கு ஏன்னு கேட்டா சொல்றாரு, ஜீவா பேசியிருந்தா மைக்கை கட் பண்ணிருக்கலாம், கம்பனே வந்து பேசுனா எப்படா மைக்கை கட் பண்ண முடியும் என்று கேட்ட பேச்சாளன் ஜீவா. அப்படிப்பட்ட தோழர் ஜீவா ஒளி வாங்கிகள் எல்லாம் இல்லாத காலத்திலேயே பேசி பேசி கத்தி பேசி பேசிய 2 காதுகளும் பழுதாகி போன ஒரு பேச்சாளர். இந்த ஜீவா பட்டுக்கோட்டைக்கு பேச வர்றார். நம்ம மேடை என்ன தெரியுமா, ஒரு மாட்டு வண்டியில மாட்டை அவுத்து விட்டு அந்த வண்டியில ஏற்றி விட்டாங்க ஜீவாவை. ஜீவா பேச பேச ஆக்ரோஷம், அடிமை நாடு அடிமைப்பட்டிருந்த காலம் அது. குதிக்கிறாரு, இந்திய மாதா இப்படி கிடக்கிறாளே, நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் பொறுத்துக் கொள்ளலாமான்னு ஒரு குதி குதிக்கிறாரு. அவுத்து போட்ட வண்டி அரை கிலோமீட்டர் போகுது, குதிக்க குதிக்க.
இவர் குதிச்சு பேச பேச உங்களை மாதிரி உட்கார்ந்த கட்ட ஜனங்களை எந்திரிச்சிட்டாரு. ஒரு பொதுக்கூட்டம் ஊர்வலம் போல மாறியது. இவர் பேசிக்கிட்டே போறாரு, ஜனங்க கூடவே போறாரு. கடைசியா பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் சொன்னாராம், ஐயா மற்ற பேச்சாளர் வந்தா உப்பிலிபாளையம் பூங்கா திடல்னு எழுதி கொடுங்க, ஆனா இவர் வந்தா கூட்டம் எங்க ஆரம்பிச்சு எங்க முடியும்னு சொல்லிருங்க, நீங்களும் இந்த மாட்டு வண்டியை விட்டு இப்போதைக்கு மாற போறது இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த இயக்கம் communist இயக்கம், அவ்வளவு தியாகம். இங்க சின்னியம்பாளையம் தியாகிகளை பத்தி தோழர் ரொம்ப அருமையா சொன்னார். அந்த பகுதியை, அந்த ரோட்டை கிராஸ் பண்றப்ப கூட என்னால் ஒரு நிமிடம் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க முடிவதில்லை. அந்த சிறையிலே கண்ட காட்சி வெவ்வேறு. இன்னைக்கு நமக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு ஜாதி கிடையாது. ஆனால் வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் நாங்கள் கம்யூனிஸ்டுகள், எங்களை ஒன்றாக புதையுங்கள் என்று விதைகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள் சின்னியம்பாளையம் தியாகிகள்.